இந்த three B H K படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அன்றைக்கி நைட் என் ஒய்ஃப் என் கூட படம் பார்த்தாங்க. நான் எமோஷனல் ஆனதை விட என் ஒய்ஃப் அதிகமாக எமோஷனல் ஆனாங்க. ஏன்னா எனக்கு நான் பிறக்கும்போது ஒரு ஓட்டு வீடு இருந்துச்சு. கிராமத்துலேயே சொந்தமாக எனக்கு ஒரு ஓட்டு வீடு இருந்துச்சு. முழிச்சு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது மேலே ஓடு தெரிஞ்சிச்சு. அந்த ஓடு என்னோடதாக இருந்துச்சு, அந்த நிலம் என்னோடதாக இருந்துச்சு. ஆனால் என் மனைவிக்கு அப்படி இல்லை. அவங்க ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதாங்க. இந்த படத்தை நிச்சயமாக நான் பேசுகிறத விட அவங்க தான் வந்து பேசியிருக்கணும். ஏன்னா இந்த படத்தோட முழு எமோஷனலும் அவங்ககிட்ட தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரெண்டு மணிக்கு அவங்க பயங்கரமாக, மூணு மணிக்கு அவங்க பயங்கரமாக அழுதாங்க. எனக்கு அவங்க அழும்போது தான் தெரிஞ்சு இந்த படம் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அவங்க வந்து பேச வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதை தவிர்க்க முடியாத சொல்லலாம், அவங்க வரல. ஏன்னா அவங்க இன்னைக்கு அவங்களுக்கு முத முத சொந்த வீடாக போனது நாங்கள் கல்யாணம் ஆகி போனது அவங்க சொந்த வீடு, அவங்க வாழ்ந்த சொந்த வீடு. அது வரைக்கும் அவங்க சொந்த வீட்டிலே இருந்தது கிடையாது. நாங்கள் காதலிச்சுட்டு இருக்கும்போது, நான் ஏன் ரொம்ப நேரம் பேசணும் யோசிச்சு சொல்லிடுறேன் முதல்ல, நான் அருணுக்காக பேசுனதுக்காக பேசுகிறேன். நாங்கள் காதலிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஒரு நாலஞ்சு வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க. நான் தான் திங்ஸ்லாம் தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன். அவங்க ரொம்ப டிஸ்டர்படாக இருக்கும். லவ் பண்ண பையன் வீட்டுக்கு வந்திருக்கான், அவனுக்கு நம்ம வேலை கொடுத்துட்டே இருக்கோமே, இந்த வீட்டில் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க, நீ வர்றதுனால வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க, ஒரு பையன் வந்துக்கிட்டே இருக்கான் வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி நாங்கள் வேறு வீடு தேடி அலைவோம். அந்த வீட்டுக்கு நான் தான் திங்ஸ் தூக்கிட்டு போவேன். பரியேறும் பெருமாள் கமிட் பண்ணியதுக்கு அப்புறம் கூட, பரியேறும் பெருமாள் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நான் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சேலம் மாநகரத்தில் நான் வீடு வீடு தேடி அலைஞ்சிருக்கேன். திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு அலைஞ்சிருக்கோம். அவங்க கூடயே நான் வீடு தேடி கிட்டத்தட்ட ஆறு ஏழு வீடு மாறிக்கிட்டே இருந்தேன் அப்படி பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் சென்னை வந்து நான் டைரக்ட் ஆனதுக்கப்புறம் வீடு தேடி அலைஞ்சிட்டே இருந்தோம். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு அவங்க ரொம்ப எமோஷனல் ஆவாங்க. ஏதாவது சொந்த வீடு வாங்க சொந்த வீடு வாங்க சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு சொந்த வீடை பற்றி கவலையே இருந்தது கிடையாது. ஏன்னா நான் ராம்சா கூட இருந்தவன். எனக்கு எல்லாமே ஒரே மாதிரி ஃபீல் ஆகும். எனக்கு வந்து சொசைட்டியோட சமூகத்தோட சமூகம் என்னை எப்படி நடத்துது, சமூகம் என்னை என்னென்ன இன்ட்ராக்ட் பண்ணுது, எனக்கு வெளி உலகம் தான் தெரு என்னை எப்படி நினைக்குது அப்படின்னு தான் நான் ரொம்ப மைண்ட் செட்டாகவே இருப்பேன். என் வீட்டுக்குள்ளே நான் எப்படி இருக்குன்னு நான் யோசிச்சதே கிடையாது. என் வீட்டுக்குள்ளே நான் பயங்கரமாக அது ஒரு ஃபீலாகவே இருந்தது கிடையாது. என் வீட்டில் நான் வந்து தூங்குவேன், எழுந்துச்சு போவேன். அதனால் வீடை பற்றி எனக்கு எந்த கனவுமே இருந்தது கிடையாது. சமூகத்தை பற்றியான கனவு தான் அதிகமாக இருந்தது. ஆனால் என் ஒய்ஃபுக்கு வீடு கனவு, வீடு பற்றியான கனவு அதிகமாக இருந்தது. அதுக்கான காரணம் அவங்க மூணு பேரும் பெண்கள், அப்பா இல்லை. மூணு பெண்களுக்கு ஒரு நிலையான வீடு ரொம்ப எமோஷனலாக இருந்திருக்கு. அதனாலே அவங்க வீடு வாங்க வீடு வாங்க சொல்லிட்டே இருப்பாங்க. பரியேறும் ஹிட்டான உடனே எதை பற்றி யோசிக்காம ஒரு வீடு வாங்கிட்டு அப்படின்னு சொன்ன உடனே கர்ணன் முடிச்சுன்னு அவங்க சொந்த வீடு வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் அந்த வீட்டை தான் இப்படி இருக்கும். எனக்கு நான் யோசிச்சு பார்க்கும்போது இது ஒரு பெரிய விஷயமா, நான் அந்த வீட்டை பார்க்கறதுக்கும் போகல, அந்த வீட்டை பற்றி எதையும் யோசிக்கவும் போகல. வீட்டை பார்த்தோம், இது இப்படி ஆகணும் இது இப்படி ஆகணும்னு எதுவுமே யோசிக்கல. வீட்டை வாங்கி வாழ்ந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ரெடி பண்ணும்போது தான் தெரிஞ்சு வீடு எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சு எனக்கு. எனக்கு அது தெரியவே இல்லை. பட் three B H K படம் பார்த்துட்டு அவங்க ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருக்கும்போது காரணம் என்னன்னா, இப்போ யோசிச்சு பாரு, சரத்குமார் சார் வந்து அப்பா இருக்காரு, உங்கள் அப்பா அவங்க தூண் மாதிரி இருக்காரு. ஒருவேளை சரத்குமார் சார் இல்லாமல் எங்கள் அம்மா மட்டும் யோசிச்சு பாரு எப்படி இருக்கு இந்த கதை அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா மட்டும் தான் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு ஒரு ஒரு கூட்டோட வேல்யூ. இப்போ சார் சார் சொன்ன மாதிரி இந்த வீட்டில் நம்ம இறந்து போனதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம பிள்ளைங்க இருப்பாங்க, இந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம பிள்ளைங்க விளையாடுவாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம போகிற உணர்வு இருக்குல்ல, அப்போ தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. நானே அருண்கிட்ட ஃபோன் பண்ணி, அருண் நான் வந்து இந்த படத்தை நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தேன், என் ஒய்ஃப் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி அது மிட் நைட் நான் பேசிக்கிட்டே இருந்தேன். நிச்சயமாக இந்த படம் நேர்மையான கலைஞர்களால், நேர்மையான டீமால், ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப நெருக்கமாக மக்களை நம்பி எடுக்கப்பட்ட படம் இந்த படம். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த படத்தை பற்றியான இந்த படம் மக்களை நம்பி எடுக்கப்பட்ட படம், மீடியாக்களை நம்பி எடுக்கப்பட்ட படம். ஒவ்வொரு சராசரி மனுஷனோட கனவு ஒவ்வொரு சார்ந்த விஷயமா இருக்கும். அப்படி ஒரு பெரும் கனவை நம்பி பெரும் கனவை நம்பி வாழக்கூடிய நிறைய குடும்பங்களை பற்றியான கதை. நிச்சயமாக இந்த படத்தை மக்கள் தேட்டரில் வந்து ஜூலை நாலு ரிலீஸ் ஆகுது. ஒவ்வொரு மக்களுமே ஒவ்வொரு மனுஷங்களுமே ஏதோ டூரிஸ்ட் ஃபேமிலி ஹிட் ஆகிருக்கு. எனக்கு மெட்ராஸ் மேட்னி ரொம்ப தாமதமாக தான் பார்த்தேன். மெட்ராஸ் மேட்னி வந்து எனக்கு அது எப்படி இன்னும் பெருசாக போக வேண்டிய படம். ஏன்னா எனக்கு அவ்வளோ ரொம்ப எமோஷ்னலாக பிடிச்ச அந்த படம். அதை மாதிரி இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும். எனக்கு அது மட்டும் தான் பெரிய ஆசை. ஏன்னா இந்த படம் அத்தனை விஷயங்களும் இந்த படத்துக்குள்ளே இருக்குது. அதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா, இந்த படம் உண்மையாக இருக்குது, உண்மையாகவே எடுக்கப்பட்டிருக்கு. அத்தனை பேரோட மனசுக்குள்ள இருந்தும் ஸ்ரீ கணேஷ் பேச முயற்சி பண்ணியிருக்காரு. எவ்ரி தேவயானி மேடம் சொன்னாங்கல்ல, நான் நிஜமா மேம் படம் பார்த்துட்டு இருக்கும்போதே தேவயானி மேம் எந்த பாயிண்ட்ல பேச போறாங்கன்னு பார்த்துட்டே இருந்தேன். நீங்கள் பேசவே மாட்டீங்க படத்துல, எந்த இடத்துல நீங்கள் பேச போறீங்கன்னு பார்த்துட்டே இருப்போம் நாங்கள். ஒரு நாலஞ்சு இடத்துல தான் நீங்கள் பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நாலஞ்சு இடத்துல பேசும்போது பூ பூக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த வீட்டுக்குள்ள. சம் நீங்கள் பேசுகிற பாயிண்ட் தான் அந்த வீட்டுக்குள்ள பூ பூக்குது. நீங்கள் ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ பேசுறீங்களோ அந்த இடத்துல தான் அந்த ப அந்த பாட்டோட மியூசிக்கே மாறுது. அந்த இடம் நீங்கள் பேசின உடனே மியூசிக் மாறிடுது. நான் பார்த்த வெர்ஷனில் நீங்கள் பேசுகிற தொனியில் அந்த இடம் மாறிடுது. ஒரு சித்தார்த் சாரோட ஆக்டிங், நான் சொன்னேன் சித்தார்த் சாரை வந்து நான் படம் இந்த படம் கதை தெரியும் போது நான் சொன்னேன், சித்தார்த் சாரை வந்து ஜீனியஸ் இல்லை, அவருக்கு இங்கிலீஷ் தெரியல, அவரை வந்து இதெல்லாம் ஒத்துக்குவாங்களா, ஒரு மிடில் கிளாஸ் பையனை ஒத்துக்குவாங்களான்னு கேட்டேன். சார் நம்ப வச்சுருக்கீங்க. நீங்கள் ஒரு இன்டர்வியூல போய் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நேரம் ஆக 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 நீங்கள் வீடுகள், அதாவது என்ன சொல்றது, இது வரைக்கும் நுழையாத வீடுகளுக்குள்ள நுழைஞ்சி அந்த வீட்டுக்குள்ளே இருந்து பேச ஆரம்பிக்கிறீங்க. உங்களோட ஆக்டிங்கும் உங்களோட சென்சிபிளும் இந்த அந்த இந்த கதை எதை இந்த கதையோட நேர்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் ஏதோ வகையில் அது தென்பட்டுக்கிட்டே இருக்கு எனக்கு. ஃபஸ்ட்டு நான் பயந்தேன். ஓப்பனாக சொல்லணும்னா இது எப்படி இந்த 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 வீட்டுக்குள்ளே எப்படி சித்தார்த் செய்ய செட் ஆவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அது நீங்கள் நீங்கள் தெருவில் அலையும் போது, உட்காரும் போது, அப்பாவை பார்க்காம குனிஞ்சிக்கிட்டு நடந்து வரும்போது அப்போ தான் புரிய ஆரம்பிச்சு. ஏன்னா எனக்கு அப்படி கிடையவே கிடையாது லைஃப். நான் ரொம்ப நிமிர்ந்து அலைஞ்ச பையன், ஒரு மாதிரி வீட்டுக்குள்ளே வேற மாதிரி இருப்பேன். வீட்டுக்குள்ளே வாழ்கிற அந்த மிடில் கிளாஸ் பசங்களோட மைண்ட் செட் இருக்குல்ல, அதை இப்போ இந்த படத்தில் தான் நான் ஃபஸ்ட் டைமாக லைவாக பார்க்குறேன். எனக்கு அப்படி இருந்ததே கிடையாது. எங்கள் வீடு திறந்தே கிடக்கும், வாசலும் கிடையாது, முன்ன முன்பக்கம் கிடையாது, பின்பக்கம் கிடையாது. இப்படி அடைப்பட்ட வீட்டுக்குள்ளே எனக்கு ஒரு சீன் போதும் சார். அந்த அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசுகிற ஒரு சீன் போதும் எனக்கு. அது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு என்னைய. ஏன்னா ராம் சார் நானும் நிறைய ஓனர்கிட்ட அப்படி கஷ்டப்பட்டிருக்கோம்.
தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருப்போம். இப்போ பில்டிங் தூக்கிட்டு ஒரு பாட்டு சத்தமாக வந்துச்சுன்னா மறுநாள் காலம் கதவை தட்டிடுவாங்க. டேய் பா உங்க பாட்டு போட்டதுக்கெல்லாம் நாங்கள் வீட்டை காலி பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அவர் செல்லா மூடு பயங்கரமாகி சித்தார்த்து பாட்டு போடுறான்னு சொல்லிட்டு பெருசாக போட்டுவிட்டு சவுண்ட் வச்சு விட்டுருவாரு. மறுநாள் காலை வந்து வீட்டை காலி பண்ண சொல்லிடுவாங்க. இப்போ திங்ஸை தூக்கிட்டு வேற வீட்டுக்கு போவோம். ஏதோ வகையில் இந்த படம் அருணுக்காக, வெறுமனே அருணுக்காக மட்டும் இல்லாமல் அருண் போன்றே டைரக்டர், அருண் மாதிரியே ஹீரோ, இது எல்லாருமே சேர்ந்து அமைஞ்சிருக்காங்க. நிச்சயமா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எப்படி குறிஞ்சி பூக்களை அது நம்பி குட்டி குட்டியாக இந்த மாதிரி விஷயங்களை நம்பி, மக்களை நம்பி ஒருத்தங்க உழைச்சி இவ்வளோ நாள் உழைச்சி அதை கொண்டு வந்து கொடுக்கறது முழுக்க முழுக்க மக்களை நம்பி மட்டும்தான். வேலை பார்க்கும் போதே நிறைய பேர் சொல்லுவாங்க இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு கிரியேட் நினைக்கிறது மக்கள் இருக்காங்க, மக்கள் ஏதோ உனக்கு இயங்குறாங்க, அவங்களுக்கு நம்ம அதை கொடுப்போம், அவங்க அவங்க சொல்லட்டும் நம்பி தான் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கப்பட்ட படம் பிஹெச் three B H K. நிச்சயமாக இந்த மக்கள் கொண்டாடுவாங்க நம்புகிறேன். அப்படி ஒரு பெரிய வெற்றியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உண்மையிலேயே சுவாதி எங்கள் வீட்டில் ஒருத்தங்க மாதிரி தான் சுவாதி. ஏன்னா அருண் அழகு ரொம்ப, அருண் எப்போவுமே ரொம்ப அழகாக இருப்பார். சுவாதியோட இருக்கும்போது மட்டும் அருண் ரொம்ப அழகாக தெரிவார். ஏன்னா அருணோட அருண்குள்ள அருண் என்ன மாதிரி கேரக்டர்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டா சுவாதியை பார்த்தா தெரிஞ்சிடும். சுவாதி தான் அருண். ரொம்ப சந்தோஷம் சுவாதி, இன்னைக்கு நீங்கள் ஒரு தயாரிப்பாளராக நீங்கள் வந்து இருக்கிறதுக்குள்ள ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நானும் என்னோட மனைவியை தயாரிப்பாளர் ஆக்கியிருக்கேன், சந்த அருணும் தயாரிப்பாளர் ஆக்கியிருக்காங்க. ராம் சார் ஏதோ எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க ராம் சார், ராம் சார் பண்ண பிரம்மாண்டங்கள்ல நாங்களாம் இருக்கோம். இது எல்லாமே ராம் சாரால் நிகழ்ந்தது. அப்படி நிகழ்த்தப்பட்ட ரெண்டு ரெண்டு என்ன சொல்றது ரெண்டு பேரும் வெற்றியாளர்கள் தான் நானும் அருணும். ரொம்ப நன்றி சுவாதி, thank you.